அப்படி சொல்லு.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் குட்டி ஒரு மினி விலாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஆடு. ஆடு வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு குட்டி போட்டிருக்கு. அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டி போட்டிருக்கு. மொத்தம் ஆறு குட்டி நிற்கிது இப்போதைக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய உழைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அப்பாவோட வீடியோ பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய உழைப்பு தான். நைட்டு பகலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் இருப்பாங்க. வேறு எங்கும் அவங்க வந்து போக மாட்டாங்க. அவங்களுக்கு உயிரே வந்துட்டு இதுதான். இவ்வளோ வயசுலேயும் இந்த மழையிலையும் பனியிலையும் வெயில் எந்த எந்த என்ன சொல்கிறது, இந்த விஷப்பூச்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க உயிரை பணயம் வச்சுட்டு எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குட்டி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, வில்லேஜ் விலாக் அப்படிங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுடைய ஆட்டு கொட்டகை. இப்படி தான் வந்து தார்ப்பாய் கட்டி தான் வச்சுருக்கோம். இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பா கட்டில் வச்சு படுத்துக்குவாங்க ஆட்டுக்குள்ளேயே. ஓகே, பாய். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.